அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அனைத்து உலகையும் படைத்து பரிபாலித்து அதை சரிவர ஒழுங்குபடுத்தி ஆளுகின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தாரின் மீதும் அவருடைய தோழர்களின் மீதும் இன்னும் நம் மீதும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதாவது அல்லாஹ்வுடைய படைப்பில் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பற்றி சில ரெண்டு விஷயங்களை பார்க்க போகிறோம். அல்லாஹ்வுடைய படைப்பு நம்ம எப்படி இருக்கு, நம்மளுடைய அதாவது நம்ம பக்கத்திலேயே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் முன்னேற்பாடாகவே எல்லாமே அல்லாஹ் படைக்கப்பட்டுருச்சு. அது வானமாக இருந்தாலும் சரி, அது நட்சத்திரங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வான்வெளியாக உள்ள அந்த கூரையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனிதன் படைப்பதற்கு முன்னதாகவே அதற்கான அனைத்து படைப்புகளும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டுருச்சு. அல்லாஹ்வுடைய படைப்புக்கு ஒரு எல்லை என்பதே கிடையாது. அல்லாஹ்வுடைய படைப்புக்கு ஒரு எல்லை என்பதே கிடையாது. எந்த அளவுக்கு சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய குரான்ல நான் படைத்த படைப்பினங்களே சிறந்த படைப்பினம் அது மனித படைப்பினம், ஆயினும் அவர்கள் எனக்கு நன்றி குறைந்தவர்களாகவே இருக்கிறார்கள் இப்படின்னு அல்லாஹ் குரான்ல சுட்டி காட்டுறான். அப்போ அல்லாஹ்வுடைய படைப்பினத்தை பற்றி நம்ம ஒவ்வொரு மனசுக்குள்ள என்னென்ன எப்படி எப்படி தோற்றம் இருக்குன்னு நம்ம ஒருத்தர் நம்மளே சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம தாவால இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்குறப்போ நம்ம முதல்ல அவங்கக்கிட்ட எடுத்துக்கிற ஒரு விஷயமும் அல்லாஹ்வுடைய படைப்பு பற்றி தான். ஏன்னா அல்லாஹ் அந்த ஒரு இறைவனால் மட்டும்தான் இவ்வளோ உள்ள ஒரு அழகான ஒரு படைப்பை அல்லாஹ்வால் படைக்க முடியும். பல கடவுள்கள் இருந்திருந்தாலும் சரி, பல பலவிதமான ஒரு சம்பிரதாயங்களால் இப்படிப்பட்ட ஒரு உலகத்தின் வடிவமைப்பை யாராலையும் வடிவமைச்சிருக்க முடியாது. அதனால தான் அதுக்கு ஒரு அத்தாட்சியாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகத்தில் பல அறிவியல் அறிஞர்கள் இருக்காங்க, பல அறிவியல் அறிஞர்கள் இருக்காங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டை மட்டும் அறிவியல் அறிஞர்கள் கிடையாது. அதாவது சயின்ஸில் மட்டும்தான் அறிவியல் அறிஞர்கள் இருக்காங்கன்னா அப்படி கிடையாது. உங்களுடைய அன்றாட தேவைகளில் அதை எப்படி சுலபமாக்க முடியுமோ அந்தந்த விதத்தில் கண்டுபிடிக்கிற ஒவ்வொருத்தர்களும் அறிவியல் அறிஞர்கள் தான். ஒவ்வொருத்தரும் சயின்டிஃபிக் தான். ஒவ்வொரு துறையிலையும் அவர்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு படைப்புக்கான விஷயங்கள் தான். ஆனால் அந்த படைப்புகளுக்கெல்லாம் எல்லை இல்லாமல் இன்னைக்கு மனிதன் கையில் எந்த அளவுக்கான டெக்னாலஜிகள் இருந்தாலும் சரி, எந்த அளவுக்கான அவனுடைய எல்லை மீறியான டெக்னாலஜி அவங்க கையில் இருந்தாலுமே அல்லாஹ்வுடைய படைப்பு போன்று ஒரு படைப்பு அவனால் இன்ன வரைக்கும் படைக்க முடியல. அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பை போன்று கூட இன்னால் படை. ஏன்னா அல்லாஹ் அதில் தான் குர்ஆனில் வந்து சவாலிட்டு சொல்கிற கூட, நீங்கள் கடவுளாக ஆக்கி கொண்டவர்கள் எவரானும் ஒருவராக இருந்தாலும் அவர்களால் ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது. அல்லாஹ்வுடைய ஒரு சவாலே இதில் குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் கடவுளாக ஏற்றுக்கொண்டவரை அந்த எவராலும் ஒரு ஈயை கூட அவர்களால் படைக்க முடியாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி அல்லாஹ் சவால் இடுறான். இப்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல சயின்டிஸ்டுகளும் சரி, பல அறிவியல் அறிஞர்களும் இன்னைக்கு வியப்புகள் எப்படி ஆளாகிறாங்கன்னா, பல படைப்புகளோட தன்மைகள் என்னன்னு இது வரைக்கும் நம்மளுக்கு பல பேருக்கு தெரியாது. இப்போது நம்ம இன்னைக்கு உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய படைப்புகளை பற்றி அதிகமாக நம்மளுக்கு தெரியுமானா நம்மளுக்கு அதை பற்றி அதிகமான படைப்புகள் நம்மளுக்கு தெரியாது. நம்ம நாட்டில் விட, நம்ம இருக்கிற இடத்த விட வெளி உலகத்தில் அதிகப்படியாக நம்ம கண்ணில் இது வரைக்கும் எட்டி பார்த்திராத, நம் கண்களால் நம்ப முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட படைப்புகள் இருக்கு. இது எல்லாம் எதுக்கு? இது எல்லாம் எதுக்கு? அல்லாஹ்வுடைய இந்த படைப்புகள்லாம் எதுக்கு? இதை நம்ம ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார்த்தோம்னா நம்மளுக்கு இதில் இலகுவான ஒரு லேசான வழி நம்மளுக்கு கிடைச்சிரும். இது எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய படைப்புகள்ன்றதை நம்ம அறிஞ்சிட்டோன்னா அல்லாஹ் யாருன்றதை நம்ம அறிஞ்சிடுவோம். இந்த படைப்பு, அதாவது இப்போ ஒரு பொருள், இப்போ இந்த கம்ப்யூட்டர் லேப்டாப் என் கண்ணு முன்னாடி இருக்குன்னா இந்த லேப்டாப்போட எல்லா பயன்பாடும் எனக்கு தெரிஞ்சதுன்னா இந்த லேப்டாப் படைச்சதை பற்றி நான் எப்படி பேசுவேன்? இன்னைக்கு எப்படி ஒரு ஒரு கையிலும் செல்ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு இந்த செல்ஃபோனை பற்றி நம்ம எப்படி பேசிகிட்டு இருக்கோம்? அது காரணம் அதில் உள்ள ஃபியூச்சர்ஸ் நம்மளுக்கே. அதாவது இப்போ இருக்க காலகட்டத்தில் அந்த செல்ஃபோனுடைய ஃபியூச்சர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த செல்ஃபோனில் இருக்கிற ஃபியூச்சர்ஸ் 30 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. அப்போது அல்லாஹ் இந்த உலகம் படைக்கிறதுக்கு முன்னாடியே, மனிதன் படைப்புக்கு முன்னாடியே பல விசித்திரமான, மனிதன் தனது அறிவுக்கு எட்ட முடியாத பல படைப்புகளை அல்லாஹ் படைச்சிருக்கான்.
அப்படி இனி வார வாரம் அதை பற்றி பார்ப்போம். அதில் இன்றைக்கி ரெண்டு படைப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா பறக்கும் பறவைகள். அதில் அல்லாஹ் 16வது அத்தியாயம் 79வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். முதல்ல வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளோட தன்மைகளையும் அதோட இதுவும் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னு பாருங்க. 16வது அத்தியாயத்தில் 79வது வசனத்தில், வான்வெளியில் கட்டுப்பட்டவையாய் இருக்கும் நிலையில் பறக்கும் பறவைகளை அவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றை அல்லாஹுவை தவிர வேறு எவரும் தடுத்து வைத்திருக்கவில்லை. நம்பிக்கை கொள்ளும் கூட்டத்தினருக்கு நிச்சயமாக இதில் உறுதியான பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இன்னொரு தடவை படிக்கிறேன், கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. வான்வெளியில் கட்டுப்பட்டவையாயிருக்கும் நிலையில் பறக்கும் பறவைகளை அவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றை அல்லாஹுவை தவிர வேறு எவரும் தடுத்து வைத்திருக்கவில்லை. நம்பிக்கை கொள்ளும் கூட்டத்தினருக்கு நிச்சயமாக இதில் உறுதியான பல அத்தாட்சிகள் இருக்கின்றன. இதில் அல்லாஹ் எப்படிப்பட்ட அத்தாட்சிகள், ஒவ்வொரு படைப்புக்குமே ஒரு ஒரு அத்தாட்சி இருக்கு. மனித படைப்புக்குமே அல்லாஹ் அத்தாட்சி இல்லாமல் இந்த மனித படைப்பே ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு அத்தாட்சி தான். ஏன்னா மற்ற ஜீவராசிகளுக்கு இருக்கக்கூடிய அனைத்து தன்மைகளையுமே மனுஷன் தனது பகுத்தறிவு மூலமாக அதை வெல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு கிஃப்ட்டு அல்லாஹ் மனிதனுக்கு கொடுத்துருக்கான். அதனால தான் அல்லாஹ் மனிதனே ஒரு சிறந்த படைப்பினமாக அல்லாஹ் சொல்கிறான். இப்போ பறக்கும் பறவைகளை பார்த்தீங்கன்னா ஆர்டிக் பிரதேசத்தில் டெரன் சொல்லிட்டு ஒரு நீல மூக்கு உடைய ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை கோடை காலத்தில் ஆர்டிக் நகரத்தில் இருக்கும். குளிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா அண்டார்டிகா நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கும். அப்படி அது பறக்கக்கூடிய தூரம் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 22,000 மைல்கள். அது டிராவல் பண்ணக்கூடிய மைல்கள் கிட்டத்தட்ட 35,000 கிலோமீட்டர். இது டிராவல் பண்ணி போயிட்டா கூட அந்த 35,000 கிலோமீட்டரை திருப்பி எந்த ஒரு கவனமும் இல்லை, எந்த ஒரு கவன சிதறல் இல்லாமல் திருப்பி தன்னோட இருப்பிடத்துக்கு அதே மாதிரி வந்து சேரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மட்டன் அப்படின்னு சொல்கிற ஒரு பறவை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது ஹம்பேக்கர் அப்படின்னு சொல்கிற ஒரு பேராசிரியர் வந்து தன்னுடைய நூலில் ஆற்றலும் எளிதில் உடையும் இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் ஒரு பறவையை பற்றி எழுதியிருக்காரு. அந்த பறவையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15,000 மைல் டிராவல் பண்ணும். 15,000 மைல் அது டிராவல் பண்ணும். அந்த 15,000 மைலை அது வந்து ஒரு 8 வடிவத்தில், அதாவது 8ன்ற ஒரு எண்ணோட வடிவம் மாதிரி அது தன்னோட செயல்பாடை அது டிராவல் பண்ணி போகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த டிராவல் பண்ணி போகிறது கிட்டத்தட்ட 6 மாதம் காலத்தவணை தேவைப்படும்.
நம்ம கணிச்சோன்னா 6 மாத காலத்தவணை அதற்கு தேவைப்படும். அப்படி அந்த 6 மாத காலத்தவணையை இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் இது பிளானே பண்ணும். அந்த 6 வாரத்துக்குள்ள அந்த செல்லக்கூடிய அந்த பயணத்தை இது அந்த ஒரு 6 மாதங்கள் கழித்து அந்த ஒரு வாரத்தில் பிளான் பண்ணி ஒரு வாரத்திலேயே அந்த மைல்களை அது கடந்து சென்றும். அந்த மைலை 16,000 மைல்களை கடந்துக்கிட்டு திருப்பி அதே அந்த 8 வடிவத்திலேயே தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி அது வரும். இதேமாரி நம்மளுடைய வீட்டிலேயே அதிகபட்சமாக சிட்டுக்குருவிகளை நம்ம பார்த்துருப்போம். சிட்டுக்குருவிகளும் என்ன பண்ணுன்னா இலையுதிர் காலத்தில் தன்னோட இருப்பிடத்தை விட்டுட்டு ஒரு தென் திசையை நோக்கி அது பயணம் செய்யும். பல ஆயிரக்கணக்கான மைல்கள் அதுவும் பயணம் செய்யும். திருப்பி வசந்த காலம் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் திருப்பி தன்னோட இருப்பிடத்தை அது தானாக நம்ம இருப்பிடத்தை தானே தேடி தானாக வந்துடும். இன்றைக்கி வேடந்தாங்கல்லையும் பார்த்தீங்கன்னா Siberia, Australia, Burma, Ilangai, Canada, Pakistan போன்ற பல நாடுகளிலிருந்து 26 வகையான பறவைகள் வேடந்தாங்கலுக்கு வருதுன்னு இன்னைக்கு உளவியல் அவங்க வந்து சொல்கிறாங்க. 26 வகையான பறவைகள், அதில் 50% உள்ள பறவைகள் தன்னோட இருப்பிடத்துக்கு திரும்பி வந்துட்டு திருப்பி சென்றுவிடும். 50% பறவைகள் அந்த சீசனுக்கு வந்துட்டு திருப்பியும் அதோட இடத்துக்கே பல கடல்களை தாண்டி பல மலைகளை தாண்டி அந்த இருப்பிடத்துக்கு திருப்பி 50% பறவைகள் திருப்பி தன்னிடத்துக்கு அந்த மீதி இருக்கிற பறவைகளும் ஒரு காலகட்டத்தில் அதோட இருப்பிடத்திற்கு சென்றுடுதான். நிரந்தரமாக அந்த இடத்துல அது தங்கிறது கிடையாது. அதனால இந்த மாதிரியான அந்த பறவைக்கு நாணத்தை கொடுத்தது யாரு? இதே இந்த இயல்புணர்ச்சி தனது இருப்பிடத்துக்கு போன வழியை பார்த்து தன்னுடைய இருப்பிடத்துக்கு தானே வரக்கூடிய இந்த இயல்புணர்ச்சி மனிதனுக்கிட்ட இருக்குன்னா நம்மகிட்ட இருக்க அந்த இயல்புணர்ச்சி நம்மகிட்ட அந்த இயல்புணர்ச்சின்றது கிடையாது. ஆனால் அந்த இயல்புணர்ச்சி நம்ம எப்படி சரி செஞ்சுக்கிறோம்? அந்த இயல்புணர்ச்சி நம்ம எப்படி சரி செஞ்சுக்கிறோம்னா தன்னை காட்டிருக்கிற கருவிகளை கொண்டு, அதாவது திசை காட்டும் கருவி. இன்னைக்கு பல டெக்னாலஜி வந்துச்சு. நம்ம இன்னைக்கு எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல நம்மளை விட்டு வந்தாலும் இன்னைக்கு நம்மளை ட்ராக்கிங் பண்ணி நம்மளை வந்து காப்பாற்றுற அளவுக்கு இன்னைக்கு மனிதன் பல சாதனங்களுக்கு. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், அந்த பகுத்தறிவை கொண்டு மனிதன் செயல்பட்டுப்பான். ஆனால் எந்த பகுத்தறிவும் இல்லாமல் எந்த திசையும் தெரியாம எப்படி இவ்வளோ தூரம் அது. இப்போ தேனி கூட பார்த்தீங்கன்னா காற்று நல்லா வீசுறப்போ அந்த மரத்தில் இருக்கிற வாசனையும் அந்த பூவில் இருக்கிற வாசனையும் வச்சு தன்னோட இருப்பிடத்தை அது ஈஸியாக தெரிஞ்சுக்கும். இருந்தாலும் ஒரு காற்றுமே அடிக்காம அப்படியே சலனமற்ற நிலையில் இருக்கிறப்பையும் தேன் தன்னோட இருப்பிடத்தை அது அறிஞ்சிக்கும். இது எப்படி இந்த அளவுக்கு அதற்கான புத்தி கூர்மையும் இந்த இயல்புணர்ச்சியையும் யாரால கொடுக்க முடியும்? இந்த இயல்புணர்ச்சியும் இந்த புத்தி கூர்மையும் யாரால கொடுக்க முடியும்? இது அடுத்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த மீனை பற்றி நான் சொல்லிடுறேன். அதாவது இதோட இந்த மீன் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஈல்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அதோட வீடியோவை பார்ப்போம் எப்படி அதுன்னு போது. இப்போ அதோட தன்மைகளை நம்ம பார்த்துறோம். அதாவது இந்த எலக்ட்ரிக்கல் ஈல் இதோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது மனிதனையே உயிரிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு இதோடைய சக்தி இருக்குது. மனிதனை உயிரிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு இதுக்கு இருக்குது. அதாவது இதை தமிழ் எப்படி சொல்லுவாங்கன்னா மின்சார மீன் இதை சொல்லுவாங்க. மின்சார மீனுன்னு இதை சொல்கிறாங்க. எப்படி இது உடம்புல தன்மைகள் எப்படி அமைஞ்சிருக்குன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அமேசான் ஆறில் ஓரினோக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிளை நதியில தான் இதோடைய இருப்பிடம். ஓரினோக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய கிளை பகுதியில் தான் இந்த எலக்ட்ரிக்கல் ஈல் என்ற இந்த மின்சார மீன் வாழக்கூடிய ஒரு நதி நீர். அதாவது அது ஒரு ஒரு விதமான காணல் நீர் உள்ள ஒரு நதி நீர். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இது உடம்புல பட்டுச்சுன்னா மின்சாரம் மனுஷனை தாக்கி அது உடம்புல இருந்து 650 வாட்ஸ் உள்ள மின்சாரம் அது உடம்புல இருந்து பாஸ் ஆகும். தன்னுடைய எதிரிகளை வீழ்த்துறதுக்கு 650 வாட்ஸ் உள்ள எலக்ட்ரிக்கல் பவரை இது வெளியிடும். இப்போ நம்ம பார்த்துருப்போம், ஒவ்வொரு எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ்லையும் 450 வாட்ஸ் போட்டுட்டு பக்கத்திலே எலும்பு கூட போட்டு அந்த பெருக்கல் குறி போட்டுருவாங்க. அப்போ மனுஷனுக்கு 450 வாட்ஸ் உள்ள கரண்ட்டே அபாயகரமானதுன்னா, அப்போ 650 வாட்ஸ் உள்ள கரண்ட் எவ்வளோ அபாயகரமானது. தன்னுடைய அதுக்குன்னு ஒரு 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 இது பார்த்தி எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, அது அதோட இது வச்சுன்னா 3 ஃபேன் அதோட உடம்புலேருந்து வெளியப்படக்கூடிய அதோட இதில் ஒரு இதில் 3 ஃபேன் கிட்டத்தட்ட 6 டியூப்லைட்டு அதோட இதுலேருந்து எடுக்க முடியும். 3 ஃபேன் ஓட வைக்க முடியும். அதுலேருந்து 6 டியூப்லைட்டு அதுலேருந்து எரிய வைக்க முடியும். இன்வெர்டர்ன்றதே தேவை கிடையாது. தன் எதிரியை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட தன்மையை ரோமானிய பேரரசர்களே அறிஞ்சு வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். எந்த அளவுக்குன்னா, இதோட உடம்புல இருந்து மின்சாரம் வெளிப்படுன்றது அவர்களுக்கு அப்போ தெரியாது. இது மனிதர்களை சாகடிக்க யூஸ் பண்ணதால இது தன்னுடைய எதிரிகளை கொல்வதற்காக இந்த மீனை பயன்படுத்தினாங்க. எப்படின்னா, ஒரு நதியில் இந்த மீனைகளை வளர்க்க விட்டுட்டு தன் எதிரிகளையும் சரி தன்னுடைய நாட்டை அழிக்கிறது எல்லாருமே அந்த தண்ணியில் தள்ளி விட்டு அவங்கள எல்லாருமே சாகடிச்சிருவாங்க. எந்த அளவுக்கு பவர் பார்த்தீங்கன்னா, ஒரு குதிரை 6 மீட்டர் தூரத்தளவுக்கு தூக்கி விசிறி அழியக்கூடிய அளவுக்கு இதோட அதிர்வு இருக்குது. இதோட மின்சார அளவு பார்த்தீங்கன்னா, ஒரு குதிரை 6 மீட்டர் அளவுக்கு வெளியே போய் விழும். அந்த அளவுக்கு இது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, 2.75 மீட்டர் நீளமும் 25 கிலோ இது எடை உடையது. கிட்டத்தட்ட இது எப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பாம்பு வடிவத்தை போலவே இது இருக்கும்.
ஒரு பாம்பு வடிவத்தை போலவே இந்த இது அமைப்பு இருக்குது. இது எங்கே செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் இதை வந்து 1938 நியூயார்க் ஜூல அதோடைய பொறுப்பாளர் வந்து W code என்பவரும் நியூயார்க் யூனிவர்சிட்டி இயற்பியாளர் RT Cox என்பவரும் இதை வச்சு ஒரு ஆராய்ச்சி மேற்கொண்டு செஞ்சாங்க. எந்த அளவுக்கு ஆராய்ச்சி செஞ்சாங்கன்னா, 2 நெகட்டிவ் உள்ள ஒரு கம்பியை அதனோட இயல்போடு வச்சு செட் பண்ணி வச்சாங்க. இயல்போட செட் வச்சிருச்சு. அதோட அமைப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாட்ஸ் உள்ள ஒரு பல்பை அதில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. 2 வாட்ஸ் பல்ப் அதில் வச்சு அதில் ஃபிக்ஸ் பண்ணி வைக்கிறப்போ அந்த 2 வாட்ஸ் பல்பு வந்து எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒளியாற்றலாக திருப்பி மாறி 650 வாட்ஸோட விலகி ஒரு பெரிய சத்தத்தையுமே அந்த சத்தம் நம்மளுக்கு வெளியே கேட்குற அளவுக்குடைய தன்மையை அந்த சத்தம் அதில் இருந்தது. ஒளியாற்றலை ஒளியாற்றலாக மாற்றி 650 வாட்ஸில் வெளியிட்டுது. இது தன்னுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த மீன் ஒவ்வொரு வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரியும் தன்னுடைய பவரை இது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது இன்னொரு நீங்கள் ஆச்சரியப்பட என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இறந்ததுக்கு அப்புறம் 9 மணி நேரத்துக்கு அப்புறமும் இது உடம்புல அந்த மின்சாரம் இருக்கும். இது இறந்த 9 மணி நேரத்துக்கு பிறகு கூட அது உடம்புல இந்த மின்சாரம் இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதோட இனப்பெருக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வாழ்றது என்னவோ ஆற்றோட நதி பகுதியில் தான். ஆனால் இது தன்னுடைய முட்டைகளை எங்கே போய் எடுன்னு பார்த்தீங்கன்னா கடலோட ஆழ்பகுதியில் உப்பு நீரை தான் இது தேடி போய் இதோடைய இனப்பெருக்கத்தை செய்யுது. அப்படி ஏன் அது அந்த கடலோட ஆழ்பகுதி அது அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். அறிவியல் ஆராய்ச்சியர்களுக்கு அது ஏன் என்று இது வரைக்கும் விளங்கவே இல்லை. அதை படைச்சா அல்லாஹ்வுக்கு மட்டுமே தான் அதோட தன்மை என்னன்னு தெரியும். அது நதிநீரில் வந்தோம்னா பல கிலோமீட்டர்கள் அது டிராவல் செஞ்சு கடலில் போயிட்டு பல்லாயிரக்கணக்கான அடியில் ஆழத்தில் போயிட்டு தன்னுடைய குஞ்சுகளை அங்கே பொறிச்சு வச்சுட்டு திருப்பி அது தன்னோட இருப்பிடத்திற்கே திருப்பி அது வந்துடும். அதோட குட்டிகள் வளர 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 அது தன்மைகளை பெற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அதுவும் தன்னுடைய பெற்றோரை கடைசியில் அது பெற்றோரை அடையாளம் தெரிஞ்சுக்கொண்டு தன்னோட உறவினர்களுடைய அது வந்து சேர்ந்துடும். இப்படிப்பட்ட தன்மை யாரால கொடுக்க முடியும்? இப்படிப்பட்ட இந்த ஒரு தன்மை. இப்போ அந்த வீடியோ பாருங்க.
In murky tributaries of the Amazon River, one of South America's apex predators uses what could be the strangest hunting tactic of all. This 6-foot-long animal produces what almost no other animal can conjure: a killing shock of electricity. Known as the electric eel, it's a unique creature, more closely related to a catfish than an eel.
First, it produces a small electric field, sensing distortions in it to navigate and to find other animals. These fish have no idea that their heartbeats and muscle action are drawing a killer closer. The electric eel probes likely hiding spots. The eel is not going to rest until it's eaten. Sensing prey, the eel flushes it out into the open and delivers its death blow. 500 volts, enough to stun an adult human. Quiet until hunger moves the eel to hunt again. Full, the eel disappears into the murk.
இதோடைய உணவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தன்னுடைய தாவர, அதாவது தன்னுடைய சில வகை மீன்களை மட்டும்தான் இது சாப்பிடும். மீன்களையும் தவளைகளையுமே இது அதிகமாக தன்னோட உணவில் எடுத்துக்கொள்ளுது. சில சமயம் பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு இருக்கிற பழங்களையும் விதைகளையுமே இது அதிகமாக சாப்பிடுமா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசானில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படும். ஏன்னா இருக்கிறதுலே அதிக சென்செக்ஸ் மழை வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளில் தான் அதிகமாக பெய்யும். அப்படி மழை வெள்ளப்பெருக்கு ஏற்படப்போ இது ஒரு விதமாக இது ஒரு லெவல் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா ஒரு மரம் முழுகக்கூடிய அளவு கூட அது அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அமேசான் காடுகளில் அதிகப்படியான பழங்களும் விதைகளும் அந்த தண்ணிக்குள்ளே கலந்துரும். அப்போ அந்த விதைகளையும் பழங்களையுமே இது சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய படைப்பில் ஏகப்பட்ட விஷயங்கள் மனிதனே நம்ப முடியாத, மனிதனுடைய பகுத்தறிவிலேயே நம்ப முடியாத அளவுக்கு அல்லாஹ்வுடைய படைப்புகள் இருக்குது. நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு நம்மளுடைய படைப்பை பற்றி யோசிச்சு பார்த்தாலே நம்மளை படைச்சது யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நம்மளை படைச்சது ஒருத்தராக தான் இருக்க முடியுன்ற ஒரு கோட்பாடுக்கு மனுஷன் வந்துடுவான். அதனால்தான் இவ்வளோ ஒரு வழிமுறையை அமைச்சு இவ்வளோ பல பெரிய சக்திகளை கொடுத்து இவ்வளோ ஒரு சிந்தனை, இதோட மட்டுமல்லாமல் சிந்தனையும் கொடுத்து அதில் பகுத்தறியக்கூடிய அறிவையும் கொடுத்து மனிதனுக்கு இவ்வளோ கொடுத்துருக்கான்னா நம்ம இது சிந்திச்சு பார்க்கணும்.
இப்போ இப்படிப்பட்ட இந்த ஒரு மூணுக்கு இவ்வளோ சக்திகள் எதுக்கு? பறவைக்கு இப்படி ஒரு இயல்புணர்ச்சி எதுக்கு? இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டுப்பாடுலையும் அல்லாஹ் விதித்த கோட்பாடுலையும் இது எல்லாமே செயல்பட்டு இருக்கு. மனுஷன் ஒருத்தன் மட்டும்தான் அதை வரம்பிலிருந்து மீறி தன்னுடைய கோட்பாட்டை விட்டும் இதுலேருந்து தப்பு பண்ணிகிட்டு இருக்கான். அல்லாஹ்வுக்கு குறைந்த நன்றுடைகளாகவே நம்ம எல்லாருமே இருக்கோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட குறைந்த நன்றுடைகளிலிருந்து அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும். அதனால் அல்லாஹ்வுடைய படைப்பு என்பது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அல்லாஹ்வுடைய படைப்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தன் இயல்பு கெட்ட முடியாத அளவுக்கு அல்லாஹ் தன்னோட ஒவ்வொரு படைப்பையும் வச்சுருக்கான். அந்த ஒரு படைப்பை நம்ம பார்க்கணும். அந்த படைப்பை வச்சு இந்த எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள். இந்த ஒரு படைப்பே போதும். நம்ம மற்றவங்களுக்கு தாவா பண்ணுறப்ப இந்த படைப்புகளை பற்றி நம்ம சொல்லி காமிச்சாலும் இந்த இவ்வளோ பெரிய வானத்தில் இவ்வளோ பெரிய கேலக்ஸி எதுக்கு, சூரியனை விட கிட்டத்தட்ட 200 மடங்கு 1000 மடங்கு வெப்பத்தை தரக்கூடிய நட்சத்திரங்களும் இன்னும் கண்டுபிடிக்காத நிலையில் கேலக்சியில் இருக்குது. கேலக்சியில் இருக்குது. அது போன வாரமே அந்த இரும்பு பற்றி அந்த வீடியோவை பார்த்தோம். இரும்பில் எப்படி இரும்பு உருவாக்கணும்னா சூரியனை போன்று பல மடங்கு சக்தி உள்ள ஒரு நெருப்பு இருந்தால் தான் நம்ம இரும்பையே உருவாக்க முடியும். அப்படி ஒரு நெருப்பு பூமியிலே இல்லாத ஒரு இதுக்காகத்தான் அல்லாஹ் இரும்பை வானத்திலிருந்து பூமிக்கு இறக்கி வச்சிருக்கான். அதுதான் அல்ஜன்னான்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் பயன்படுத்தியிருக்கான். இப்படி அல்லாஹ்வுடைய படைப்பை பற்றி அதிகமாக சிந்திச்சு பாருங்க. தன்னுடைய வாழ்வு எதுக்குன்றதை நம்மளுக்கு அல்லாஹ் எடுத்து காட்டி வச்சிருவோம். அப்படி ஒரு வாழ்க்கையை நம்மளுக்கு அல்லாஹ் அமைத்து தருவானாக. வாய்ப்பு அதுக்கு நன்றி கூறுவாங்க. வாக்கர் தாகானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.